தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இந்த விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்கைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன என்று உம் மக்கள் உம் திருமகனை பெற்றெடுத்த அன்னை வழியாக தங்களுடைய புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றார்கள். இந்த மக்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எல்லோருக்கும் நினைவுபடுத்தி என்று உம்மை நோக்கி வந்த வண்ணமாக பயணம் செய்ய அருள் புரிய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருவெளிப்பாடு பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள இறை வார்த்தைகள். சீயோன் மலை மீது ஆட்டுக்குட்டி நிற்க கண்டேன். அதன் பெயரையும் அதனுடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றியில் பொறித்திருந்த ஓர் லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் பேர் அதனுடன் இருந்தனர். பின்பு விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். அது பெரும் வெள்ளத்தின் இரைச்சல் போலும் பேரிடி முழக்கம் போலும் யாழை மீட்டுவோர் எழுப்பும் இசை போலும் ஒலித்தது. அந்த ஓர் லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் பேரும் அரியணை முன்னிலையில் நான்கு உயிர்களுக்கும் மூப்பர்களும் முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். மண்ணுலகிலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்ட அவர்களை தவிர வேறு யாராலும் அந்த பாடலை கற்றுக்கொள்ள இயலவில்லை. அவர்கள் பெண்களோடு சேர்ந்து தங்களை கரைப்பிடித்துக் கொள்ளாமல் கற்பை காத்து கொண்டவர்கள். ஆட்டுக்குட்டி சென்ற இடமெங்கும் அதை பின்தொடர்ந்தவர்கள். கடவுளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் உரிய முதற்கனியாக மனித குலத்திலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்டவர்கள். அவர்கள் வாய் நின்று பொய்யே வந்ததில்லை, ஏனெனில் அவர்கள் மாசற்றவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நாம் ஆண்டவரை போற்றி புகழ்வோம். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த புதிய சிறு தேரை தயாரிப்பதற்கு நல்ல எண்ணத்தை உம்முடைய ஊழியர் பிரான்சிஸ் அவர்களுக்கு கொடுத்து அவருடைய முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த சிறு தேரை ஆசிரால் நிரப்பியருளும். இந்த சிறு தேரிலே உம் திருமகனை பெற்றெடுத்த அன்னை மரியாளை நாங்கள் லூர்து அன்னையை பவனியாக இந்த விஜயநாராயணத்தை சுற்றி கொண்டு வருகிறோம். நீர் செல்லுகின்ற இடத்திலெல்லாம், உமது அன்னை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் உமது அருளையும் ஆசிரியரையும் கொடுத்து நீர்தாமே மக்களை வளமைப்படுத்துவீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
அன்னைக்கு பாடல் பாடுவோம்.
அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க.
பாடல் பாடிக்கொண்டே நாம் அந்த பக்கம் போவோம்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உன்னை தாய்க்கு அன்னையாக உணர வைத்தாய். மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய், மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய், திகழ்கின்ற திருமரியே, நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க.
ஆண்டவரே, இந்த நாளுக்காக நேரத்திற்காக உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய தேரை நீர் கொடுத்து அந்த தேர் பாதுகாப்பாக இருக்க பல ஆண்டுகளுக்கு இந்த பகுதியில் அன்னையை சுமந்து வருவதற்கு பாதுகாப்பு இடமாக இந்த தேர் திரையை நீர் கொடுத்திருக்கிறீர். இதனை நிறைவாக நீர் ஆசீரால் நிரப்பும். சியோனிலிருந்து ஒரு வல்லமை புறப்படச் செய்து இது பாதுகாப்பின் ஒரு அடையாளமாகவும் இம்மக்களின் நம்பிக்கையின் ஒரு அடையாளமாகவும் நீர்தாமே இம்மக்கள் அனைவரையும் காக்கின்றீர் என்பதற்கு அடையாளமாக இருக்க இவற்றை எமது வலக்கையால் ஆசீரால் நிரப்பி அருளும். ஆமென்.
தந்தை அவர்களும் இளையராஜா தந்தை அவர்களும் கல்வெட்டினை திறந்து வைப்பார்கள். கல்வெட்டு கல்வெட்டு திறந்து வைப்பார்கள். நம்ம கை தட்டுவோம். இப்போ அதர்ஸ் எல்லாம் பக்கத்துல வாங்க, சிஸ்டர்ஸ் எல்லாம் பக்கத்துல வாங்க. Our sisters, please come. I will speak in English, you come to the stage this side. Very good. இப்போ சிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் அவங்களுடைய கரங்களினால் இதை திறந்து வைக்க உங்களை அன்போடு கேட்டு கொஞ்சம் பாத விடுங்க. சிஸ்டர்ஸ் வழி விடுங்க. சிஸ்டர்ஸ் வழி விடுங்க. வாங்க வாங்க வாங்க, சத்தம் வாங்க. அவங்க சார் எங்களை நீங்க பிடிச்சிட்டு மற்றவங்க சேர்ந்து வாங்க போங்க. வாங்க வாங்க, போங்க போங்க போங்க. Okay, right. One, two, three. Late ஆகுமா? த்ரீ. நன்றியால் துதி பாடு பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இந்த ரூமை சுத்திக்கணும்.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை.
இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்கள் பங்கு தந்தை அருள் தந்தை பிரான்சிஸ் அடிகளார் அவர்களுக்கும் இந்த காரியங்களை சிறப்பாக செய்து கொடுத்ததற்கு நம்முடைய கை இசையை, கை தட்டுதலை கொடுத்து பாராட்டுவோம். நன்றி.
அனைவரும் உணவு உண்ண தயாராக செல்வோம். அதற்கான ஏற்பாடுகள் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல இல்ல, என்ன சொல்றீங்க? இதுல விடு.